கன்னியாகுமரியில் அணு கனிம சுரங்கத்தை அமைக்க மத்திய அரசு முடிவு. கன்னியாகுமரியில் கிள்ளியூர் தொகுதியில் 5 கிராமங்களில் இருந்து 1144 ஹெக்டேர் பரப்பில் அணு கனிமங்களை தோண்டி எடுக்க மத்திய அரசு திட்டம் வகுத்திருக்கிறது. இந்த திட்டம் குறித்து வருகிற அக்டோபர் 1ஆம் தேதி மக்களிடம் கருத்து கேட்பும் நடத்தப்படவிருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிள்ளியூர் பகுதியில் உள்ள கடற்கரை கிராமங்களில் மோனசைட் என கூறப்படுகின்ற கனிமம் அதிகமாக காணப்படுகிறது. இந்த கிள்ளியூர் கடற்கரை பகுதியில் இருந்துதான் 1144 ஏக்கர் பரப்பில் அணு கனிம சுரங்கம் அமைய உள்ளது. இதற்காக கிள்ளியூர் தாலுகாவிற்கு உட்பட்ட கீழ்மிடாலம், மிடாலம், இணையம்புத்தந்துறை, ஏழுதேசம், கொல்லங்கோடு ஆகிய 5 கிராமங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்த கிராமங்களில் இருந்து monazite, zircon, ilmenite, leucoxene, rutile, carnotite, sillimanite என கூறப்படுகின்ற அணு கதிரியக்க கனிமங்களை எடுப்பதற்கான திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான பணியை இந்தியன் ரேர் எர்த் லிமிடெட் என்ற மத்திய அரசின் நிறுவனத்தின் சார்பில் பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இத்திட்டத்திற்கு குமரி மக்கள் எரிகிற தீயில் எண்ணெய் ஊற்றினார் போல என தங்கள் ஆதங்கத்தையும் எதிர்ப்பையும் தெரிவித்து வருகின்றனர்.